வகுப்பறையில் எத்தனை நிகழ்வுகள் நம்ம நிகழ்த்தினாலும் நம்ம ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு என்ன இருக்கும், ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லாமேவும் அந்த தாய்லாந்தில் வந்து பாடக்கூடிய அந்த பாடலை எல்லாருமே விரும்பி நீங்கள் கேட்டதுனால நம்மளோட இன்றைய இன்றைய ஃபேர்வெல்ல அதை என்ன பண்ண போகிறாங்க, முன்னாடி இருக்க மூவருமேவும் பாட போகிறாங்க. நாம முதல்ல ரசிப்போம் அவங்க எப்படி பாடுறாங்க செய்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் நம்மளும் என்ன செஞ்சுக்கிறோம் உங்களோட சேர்ந்து. எங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.
அண்ணங்க பாட்டியே அப்பத்தி கே கேமா அப்பாத்தியா அப்பத்தி கே கேனா அப்பாத்தி டோ அப்பத்தி குட் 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 அப்பாத்தியே.
மிக நன்றி. இப்போ நம்மளும் என்ன பண்ணிக்கிறோம், உங்களோட உங்களோட விருப்பத்துக்கு இந்த பாடல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. One two three go. நன்றி மாணவர்களே.